சமீபத்தில் தமிழ்நாட்டில் கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் நல்ல பிரபலமாக இருக்கிற ஜான் ஜெபராஜ் என்ற ஒரு ஊழியக்காரர் பேசின சில வார்த்தைகள் அடங்கின ஒரு ஷார்ட்ஸ் மெசேஜை வந்து நான் பார்க்க நேரிட்டது. இது ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பாகவே அநேகர் பார்த்துருக்குறாங்க, அநேகர் அதை தெரிஞ்சிருக்கிறாங்க. நான் அதை சமீபத்தில் பார்த்த பொழுது அதை கொஞ்சம் கவனித்தேன். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு பாடல் வெளியிட்டு அந்த பாடல் நல்ல ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதை நிறைய பேர் அதை பார்த்துருக்குறாங்க. அதை அவர் சொல்லும் பொழுது, இப்போ நம்ம ட்ரெண்டிங்கில் ஃபிஃப்த்தில் இருக்கிறோம் அப்படி சொல்கிறார்.
நான் ஒரே ஒரு பாட்டு மாத்திரம் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண ஒரு 4 நாளைக்கு முன்னால. அண்ட் ட்ரெண்டிங் 5ல நம்ம இருக்கிறோம்.
சொல்லிக்கிட்டே என்ன சொல்கிறாருன்னா, நம்ம போட்டிங்கிறது வந்து இங்கே இருக்கிற அல்லற சில்லறைகளோடு அல்ல, விஜய், அஜய், ஏஆர் ரகுமான் போன்ற டாப் லெவலில் இருக்கிறாங்களோ அவங்களோடு தான். இந்த அல்லற சில்லறைகளோடு நமக்கு போட்டி கிடையாது, இவங்களை நம்ம எதிரிகளை நினைக்கிறதே கிடையாது அப்படிங்கிற பாணியில் பேசுகிறார்.
நம்முடைய போட்டி வந்து விஜய் கூட, அஜித் கூட, ஏஆர் ரஹ்மான் கூட தான். நம்ம ஒரு நாள் அல்ற சில்லறை கூட போட்டியே போடக்கூடாது.
இப்போ அல்லற சில்லறைன்னு சொல்கிறது யாருன்னு சொன்னால், இவர் அளவிற்கு பாட தெரியாதவங்க. கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய பேர் பாடுறாங்க, நிறைய பேர் ஆராதனை நடத்துகிறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனாலும் இவருடைய பார்வை அவர்கள் அல்லற சில்லறைகள். அவங்க யார்? இவர் அளவுக்கு ஆடத் தெரியாதவர்கள், இவர் அளவுக்கு பாடத் தெரியாதவர்கள், இவர் அளவுக்கு ரொம்ப கவர்ச்சியாக பேச தெரியாதவர்கள். அதனால் அவர்களோடு இவருக்கு போட்டியே கிடையாது. போட்டி யாரோட? சினி ஃபீல்டில் டாப் ரேஞ்சில் இருக்கிறாங்களா, டாப் லெவலில் இருக்கிறாங்க. யார்? அஜய், விஜய், அப்புறம் இவெல்லாம் சினிமா ஆக்டர்ஸ், அப்புறம் வந்து ஏஆர் ரஹ்மான் போகிற மியூசிக் டைரக்டர்ஸ். இப்போ இவர் இந்த விதமாக சொல்லும் பொழுது இதில் என்ன புரிதல் நமக்கு கிடைக்குன்னு சொன்னால், நான் ஒன்றை புரிந்து கொண்டேன். இவர் ரொம்ப ரொம்ப சரியாக பேசுகிறார், ரொம்ப ரொம்ப கரெக்டாக பேசுகிறார். இந்த அதாவது என்னுடைய போட்டி என்பது விஜய், அஜய், ஏஆர் ரஹ்மான் போன்றவர்களோடு தான் என்று இந்த கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிற அல்லற சிலர்கள், அதாவது தாளந்து குறைவானவர்கள், திறமை குறைவானவர்கள், பாப்புலாரிட்டி குறைவான அவர்களோட அல்ல என்று சொல்லுகிற இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப உண்மையானது, சரியானது. அதாவது அவருடைய மைண்டு பேசுங்கிறத நம்ம ஒத்துக்கலாம், அது ஒரு மைண்ட் வாய்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு பின்னால் இருக்கிறது என்னென்னு சொன்னால், அவர் சொன்னது சரிதான். என்ன, நான் அஜயோடு போட்டியிடுறேன், விஜயோடு போட்டியிடுறேன், ஏஆர் ரஹ்மானோடு போட்டியிடுறேன், அந்த அளவுக்கு நான் டாப் லெவலில் இருக்கிறேன். ஆனால் அஜய், விஜய், ஏஆர் ரஹ்மான் போன்றவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அவர்களோடு இவர் போட்டி போடுறதுக்கு அவர்கள் கேளிக்கை உலகத்தில் இருக்கிறாங்க, என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க. என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பீப்புள் அவங்க சினி ஆக்டர்ஸு, மியூசிக் டைரக்டர்ஸ். அவங்க வந்து நல்ல பாப்புலாரிட்டியில் இருக்கிறாங்க, நிறைய ஃபேன்ஸ் உடையவர்களாக இருக்கிறாங்க. கேளிக்கை கொடுத்து அதிகமானவர்களுடைய ஆதரவு பெறுகிறதுல ட்ரெண்டிங்கில் இருக்கிறாங்க. அவரோடு இவர் போட்டியிடுகிறாருன்னா யார் இவரோடு போட்டியிட முடியும்? அவர்களைப் போல கேளிக்கை கொடுக்கிறவங்க தானே போட்டியிட முடியும். அவர்கள் சினிமா உலகத்தின் வழியாக, சினி ஃபீல்டு வழியாக அதாவது சொசைட்டியில் இருக்கிற பெரிய ஒரு மாசுக்கு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறாங்க, கேளிக்கை கொடுக்குறாங்க, பொழுதுபோக்கு கொடுக்குறாங்க. இப்போ அவரோடு இவர் போட்டியிட போகிறாருன்னா இவர் யாராக தான் இருக்கணும்? இப்போ ஒருத்தர் வந்து குத்துச்சண்டை வீரர்கள் நிறைய பேர் இருக்க, நம்ம முன்னாடி முகமது அலி, மைக் டைசன்லாம் இருந்தாங்க. இவர்கள் தான் எனக்கு போட்டின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் யாராக இருக்கணும்? அவர் ஒரு ஸ்கூல் வாத்தியாரா, இல்லை ஒரு காலேஜ் டீச்சரா, இல்லை ஒரு பாஸ்டரா? இல்லை அவர் ஒரு குத்துச்சண்டைக்காரர். தன்னை குத்துச்சண்டைக்காரன்னு நினைத்து கொள்கிற ஒருவர் தான் மைக் டைசன் தான் எனக்கு போட்டி அப்படின்னு சொல்லிக்கணும். மைக் டைசன் நான் பழைய ஆளை சொல்கிறேன், எனக்கு புதுசாக இப்போ யார் டாப்பில் இருக்குன்னு எனக்கு தெரியாது, அதனால் பழைய ஆளுகளை சொல்கிறேன். ஏதோ ஒரு குத்துச்சண்டைக்காரன் தான் இந்த ஒரு டாப் லெவலில் இருக்கிற நல்ல பாப்புலாரிட்டியில் இருக்கிற ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸில் இருக்கிற ஒரு குத்து சண்டை வீரர் தான் என்னுடைய போட்டின்னு சொன்னால் இவர் யாராக தான் இருக்கணும்? இவர் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் கிடையாது, இவர் ஒரு பாலிட்டிஷியன் கிடையாது, இவர் யார்? ஒரு பாக்ஸர், ஒரு குத்து சண்டைக்காரர். அப்போ ஜான் ஜெபராஜ் வந்து அஜய் விஜய் ஏஆர் ரஹ்மான் தான் எனக்கு போட்டின்னு சொன்னால் அவர் உண்மை தான் பேசியிருக்கிறார். அவர்களும் கேளிக்கை தான் வழங்குறாங்க, இவரும் கேளிக்கை தான் வழங்குறார். அவங்க வந்து ஒரு பெரிய மாசுக்கு சொசைட்டியில் என்ன செய்கிறாங்க? பொதுவான கேளிக்கை உலகத்துக்கு கொடுக்குறாங்க. ஜான் ஜெபராஜ் என்ன பண்ணுறாரு? தன்னுடைய நடனத்திறமை மூலமாக, பாடலை உருவாக்கும் திறமை மூலமாக, சிறப்பாக பாடும் திறமைகள் மூலமாக, சிறப்பாக பேசும் திறமைகள் மூலமாக இந்த கிறிஸ்தவ மக்கள் வட்டாரத்தில் இருக்கிற பொழுதுபோக்கு விரும்பிகளுக்கு என்ன பண்ணுறார்? அவர் ஒரு பெரிய கேளிக்கை தான் கொடுக்குறார். அதனால் கரெக்டாக தான் அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ இவர் கிறிஸ்தவ உலகத்துக்குள் இருந்து கொண்டே கேளிக்கை கொடுக்கிறவர், கிறிஸ்தவ உலகத்தில் இருந்து கொண்டே பொழுதுபோக்கு சந்தோஷம் கொடுக்கிறவர். ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை எதிர்பார்க்கிற கணிசமான மக்கள் இன்றைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்கிறாங்க. ஒரு pastor இடத்துலேருந்து ஒரு நல்ல சத்தியத்தை கேட்கணும், நல்ல ஆவிக்கிற ஒழுங்குகளை கேட்கணும், தேவனுடைய வார்த்தை கேட்கணும், நல்ல வாழ்க்கை வழிமுறைகளை கேட்கணும், தேவனுக்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வு தொடர்பாக நல்ல ஆலோசனை கேட்கணும். இந்த மாதிரி எதிர்பார்ப்புள்ள மக்களுக்கு ரொம்ப குறைவு. அவர் பாஸ்டராக இருந்தாலும் சரி, பேராயராக இருந்தாலும் சரி, அவர் யாராக இருந்தாலும் சரி, நமக்கு கொஞ்சம் குதூகலம் கொடுக்கணும், கொஞ்சம் இமோஷனலாக சந்தோஷம், ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி எதிர்பார்ப்புலாம் இன்னும் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போது ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் இந்த கிறிஸ்தவ மக்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்றபடி, அவர்களுடைய மன விருப்பங்களுக்கு ஏற்றபடி என்ன செய்கிறார்? நல்ல கேளிக்கை கொடுக்குறார். அப்போ அவர் சொன்னது மாதிரி நான் வந்து இந்த சினி ஃபீல்டில் இருக்கிறவங்கள தான் நான் போட்டியாளரை எடுத்துக்கொள்கிறேன்னா அவங்க சினி ஃபீல்டில் இருந்து கொண்டு கேளிக்கை கொடுக்குறாங்க, இவர்கள் கிறிஸ்தவ உலகத்திலிருந்து கேளிக்கை கொடுக்குறாங்க. என்ன வித்தியாசம்னா அவங்க ஓப்பனாக இருக்கிறாங்க, நாங்கள் கமர்ஷியல் ஃபீல்டில் இருக்கிறோம், அதாவது என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறோம். நாங்கள் ஓப்பனாக இந்த கேளிக்கை கொடுத்து சம்பாதிக்கிறதுக்கு இருக்கிறோம். ஆனால் ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் இருக்கிற இங்கே உள்ள சூழல் என்னவென்னு சொன்னால், நாங்கள் கிறிஸ்தவ ஊழியர்கள், நாங்கள் கிறிஸ்தவ போதகர்கள், நாங்கள் கிறிஸ்தவ pastor என்று சொல்லிக்கொண்டு அங்கே விஜயம் அஜயும் ஏ ரகுமானோ இளையராஜாவும் என்ன கொடுக்குறாங்களோ அது போன்றவர்களாக இவர்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தெளிவாக தான் இருக்கிறார்கள். அவருடைய வார்த்தையை தெளிவாக, அவருடைய மைண்ட் வாய்ஸ் தெளிவாக தான் இருக்கிறது. நாங்கள் சினிஃபீல்டில் உள்ளவங்களோடு போட்டியிடுறோம்னு சொன்னால் எங்களுடைய செயல்பாடு அதுதான். நாங்கள் கேளிக்கைகளை தான் கொண்டு வரோம். இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் இன்றைக்கு அதுதான் பார்க்கிறோம். சத்தியத்தை பார்ப்பது அரிதாகிவிட்டது. சத்தியம் சார்ந்த வார்த்தைகளை போதிலிருந்து கேட்பது அரிதாகிவிட்டது. உணர்ச்சி வசப்படுத்துகிறவர்களாகவும் உத்வேகப்படுத்துகிறவர்களாகவும் ஒரு சந்தோஷம் கொடுக்கிறவர்களாகவும் ஒரு தற்காலிக பரவசம் கொடுக்கிறவர்களாகவும் தான் பெரும்பாலும் ஊழியக்காரர் இருக்கிறாங்க. தங்கள் பாடல் திறமைகளையும் தங்கள் பேசும் திறமைகளையும் தங்களுடைய நடன திறமைகளையும் தங்களுடைய ஆராதனை நடத்தும் திறமைகளையும் மக்களுக்கு பொழுதுபோக்கும் தன்மையுள்ள காரியங்களை கொடுக்கும் திறமையிலும் உள்ளவர்கள் அந்த தாளந்துகளை கிறிஸ்தவ சபைகளுக்குள்ளே வந்து கிறிஸ்தவ வட்டாரத்தில் வந்து சேல்ஸ் பண்ணுகிறாங்க. அப்போ நாம் இன்றைக்கி என்ன செய்யணும்னா, நான் இவருடைய பேரை ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இது போன்று இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய நடிகர்கள் இருக்கிறார்கள். நிறைய தங்களுடைய தாளந்து, அதாவது அஜய், விஜய், ஏ ரஹ்மான் சொல்கிறார், அவர்கள் என்ன தாளந்துகளை கொடுத்து தான் அவங்களுக்கு ரசனை கொடுக்குறார். அதே போல் தங்கள் தாளந்துகளை கொடுக்குறாங்க. இவங்களுக்கு பாடத் தெரியும், ஆடத் தெரியும், கவர்ச்சியாக பேச தெரியும், அதை வந்து இது பண்ணுறாங்க. இப்போ பொதுவாக கிறிஸ்தவ உலகத்தில் சினிமா நடிகர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், இசை அமைப்பாளருக்காக ஜெபம் பண்ணுவோம், சினிமா நடிகர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், தயாரிப்பாளர் ஜெபம் பண்ணுவோம், ஜெப குறிப்பு வைக்கிறோம்ல. அதே போல் இன்றைக்கு நாம் ஜெப குறிப்பு எப்படி வைக்கிறோம்னா, கிறிஸ்தவ சபைகளுக்குள் இருக்கிற நடிகர்களுக்காக, கிறிஸ்தவ சபைகளுக்குள் இருக்கிற பொழுதுபோக்கு கேளிக்கை கொடுக்கிறவர்களுக்காக, கிறிஸ்தவ சபைகளுக்குள்ள ஊழியத்தை ஒரு சினிமா மாதிரி நடத்துகிறவர்களுக்காக, ஒரு நடன நிகழ்ச்சி நடத்துகிறவர்களுக்காக இவ்வளெல்லாம் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே கிறிஸ்தவத்திற்குள்ளும் நடனங்களையும் பாடல்களையும் மக்களுக்கு கொடுத்து ஒரு கேளிக்கை சந்தோஷத்தை கொடுத்து வாழ்கிறவர்கள் இவர்களும் மனம் திரும்பி கர்த்தருக்கு தங்களை ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கேற்ற விதமாக வாழ்வதற்கு அவர்களும் வர வேண்டும் என்று நாம் சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறது மாதிரி கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்கிற நடிகர்களுக்காகவும் இசையமைப்பாளர்களுக்காகவும் பாடகர்களுக்காகவும் செலிபிரிட்டிக்காகவும் நாம் ஜெபம் பண்ணோம். ஏன்னா எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார், இரத்தம் சிந்தியிருக்கிறார். எனவே இங்கிருக்கிறவர்களும் உண்மையான அனுபவத்துக்கு வரும்படியாக, உண்மையான கிறிஸ்தவ படிக்க வரும்படியாக, கேளிக்கை சந்தோஷம் கொடுக்கறதுக்கல்ல கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார், சத்திய சந்தோஷம் கொடுக்க அழைத்திருக்கிறார் அடிப்படையை புரிந்து கொண்டு அவர்களும் கர்த்தருக்காக செயல்படும்படியாக அவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டும்.